Guys, நம்ம தமிழ்நாட்டில் ஃபுட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேரியஸ் டைப்பில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்டிங் தகுந்த மாதிரி இதோட சேலரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே தான் இருக்கும் இனிஷியல், அதாச்சும் ஃபர்ஸ்ட் மந்த்லேருந்தே. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ மூலமாக ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலையுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்கு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ டேரெக்டாக வந்து food department, National Institute of Food Technology Entrepreneurship and Management. So இது வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து கொடுத்துருக்காங்க. Ministry of food processing இண்டஸ்ட்ரீஸுக்கு கீழே, அதாச்சும் அந்த மினிஸ்ட்ரிக்கு கீழே இது வந்து இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து போஸ்டிங்ஸோட டீட்டெயிலுமே நான் சொல்லிடுறேன். First one associate pro professor category. இதுக்கு food process engineering, agricultural process engineering இந்த கேட்டகரியில் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து நீங்கள் வந்து குவாலிஃபிகேஷன் வந்து முடிச்சிருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் வந்து இதுக்கு உங்களுக்கு பிகினிங்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலேருந்தே தான் உங்களுக்கு கிடைக்கும். அடு அடுத்த போஸ்டிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பார்த்த கேட்டகரிக்கு ஃபார்ட்டி செவன் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள்ன்றதையும் சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் மாஸ்டர் டிகிரியில் வந்து போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னாலஜி இல்லைனா ஃபுட் இன்ஜினியரிங் இல்லைனா ஃபுட் ப்ராசஸ் இன்ஜினியரிங் இல்லைனா ஃபுட் டெக்னாலஜி இல்லைனா agricultural process engineering, agricultural engineering, chemical engineering இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா ஓகே. இல்லைனா மாஸ்டர் டிகிரியில் அக்ரிகல்ச்சரல் என்டோமாலஜி முடிச்சிருந்தாலும் ஓகே. இல்லை மாஸ்டர் டிகிரியில் வந்து வெட்டினரி, அனிமல் சயின்ஸ் அந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் ஓகே. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு எலிஜிபிள் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதுக்குமே சேலரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல லெவலில் தான் இருக்கும். மினிமமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேலே தான் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா thirty two years thirty five இயர்ஸ்க்குள்ளே வந்து இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க கைஸ். அதை கூட வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு தமிழ்நாடுன்னு மட்டும் கிடையாது, போஸ்டிங் தமிழ்நாட்டில் தான். பட் இந்தியா முழுக்க யாராக இருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள். அவங்க சொல்லியிருக்கக்கூடிய குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் இருக்கின்ற பட்சத்தில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த சைட்டில் தான் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ஆல் உமன் கேட்டகரிக்கு ஃபீஸ் கிடையாது, பிடபிள்யூடிக்கு ஃபீஸ் கிடையாது, எஸ்சி எஸ்டி அவங்களுக்குமே ஃபீஸ் கிடையாது. அவங்கள தவிர்த்து மீதி இருக்கிறவங்க ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே வந்து நீங்கள் கரெக்டாக வந்து அப்ளை பண்ணும்போது பே பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து அது கூட அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ப்ரூஃப் எல்லாமே வந்து அட்டாச் பண்ணி ஆஃப்லைன் மூலமாகவும் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸுக்குமே வந்து சென்ட் பண்ணணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கூட வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க கைஸ், ஓகேங்களா? ஸோ ஆன்லைன்லேயும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் ஆஃப்லைன் மூலமாகவும் சென்ட் பண்ணிடணும். ரெண்டுமே பண்ணால் தான் வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீ டீட்டெயில் அந்த இதெல்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதெல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ மூலமாக தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்கன்றதையும் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.